Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாகவும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து பழம் வச்சு பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி ஸ்பெஷல்னு கூட நம்ம சொல்லலாம். இது வந்து பழ ரோஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, பழ பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. நான் அன்றைக்கி வந்து பழத்தை பார்த்திங்கன்னா முழுசாக வந்து அந்த யாத்தம்பழத்தில் தான் பண்ணியிருப்பேன். ஃபுல்லாக கட் பண்ணி போடாமல் 4 சின்ன சின்ன துண்டாட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சாப்பிடும்போது ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்போட கொஞ்சம் அதிகமாக வந்து மைதா மாவு எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு போடும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் ஃபுட் கலர், இது வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது மஞ்சள் கலரில் தான். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணுன்னா போட்டுவிடுங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சோடா உப்பு போட்டுவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி. சீனி வந்து ரொம்ப வந்து வேண்டாம், ஏன்னா வந்து பழம் வந்து நல்லா இனிப்பாக இருந்துச்சுன்னா சீனி இதோட பாதி அளவு போட்டாலே போதும். இப்போ இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுவிடுங்க. எப்போவுமே வந்து ஸ்வீட் பண்ணும்போது லைட்டாக வந்து உப்பு போடும்போது அந்த ஸ்வீட்னஸ் வந்து அழகாக தூக்கி கொடுக்கும், நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லா தெரியும், அதுக்காக தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து தோசை பதத்துக்கு வந்து நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா பழத்தில் வந்து அந்த மாவு வந்து எதுவுமே வந்து ஒட்டாது. அதனால் வந்து கொஞ்சம் திக்காகவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும், நான் வந்து ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. இதை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே வச்சிடலாம். அப்போ வந்து சோடா உப்பு போட்டிருக்கறனால நல்லா சாஃப்டாக கிடைக்கும், அதுக்காக தான். நான் அன்றைக்கி வந்து யாத்தம்பழம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து யாத்தம்பழத்தில் பண்ணால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பழத்தை எடுத்துகிட்டு இதை வந்து 3ஆக கட் பண்ணிக்கிடலாம். கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன சின்ன அந்த சின்னதாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பொட்டேட்டோலாம் நம்ம கட் பண்ணியிருப்போம்ல, அந்த சைஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அப்படியே கூட நம்ம வந்து பொரிச்சு எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் தண்ணி வச்சுருங்க. நம்ம வந்து எண்ணெயில் தான் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு எண்ணெயில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து இந்த மாதிரி தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம வந்து எடுத்து போட்டுக்கிடலாம். இது வந்து இந்த மாதிரியும் போடலாம். நீங்கள் வந்து பழத்தை வந்து மொத்தமாக கூட அந்த மாவில் போட்டுட்டு கூட ஒன்று ஒன்றா கூட எடுத்து போடலாம். சில பேர்த்துக்கு வந்து போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கவங்க ஸ்பூன் வச்சு கூட நம்ம வந்து ஒவ்வொன்றா எடுத்து கூட அந்த மாதிரி போட்டுக்கிடலாம். இப்போ வந்து ஒரு சைடு நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு அந்த சைடும் நல்லா திருப்பி போட்டு எடுத்துடுங்க. இது வந்து நமக்கு வந்து ரொம்ப நேரம் வேகணும் அந்த மாதிரிலாம் இல்லை, அந்த மாவு மட்டும் வெந்தால் போதும். பழம் வந்து நம்ம வந்து சும்மாவே கூட சாப்பிடலாம். அதனால் வந்து லைட்டாக வந்து குக் ஆனால் போதும் அது. இப்போ வந்து நல்லா வந்து வெந்துட்டு நான் எப்படியே எடுத்துருங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கொஞ்சம் குறைய தான் செய்யும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து உடனே ஒரு இன்ஸ்டண்ட்டாகவும் பண்ணலாம் அந்த மாதிரியான ஒரு ரெசிபி. நான் இதில் வந்து பழம் போட்டிருப்பேன். நம்ம வந்து இது பழத்துக்கு பதிலாக ப்ரெட்டை கூட சின்ன சின்ன துண்டாக கூட கட் பண்ணி இதில் டிப் பண்ணி அந்த மாவில் டிப் பண்ணி பொரிச்செடுக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். அதுதான் இங்கே பார்த்திங்கன்னா ப்ரெட் ரோஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.